அது பகவதியில் விஜய் சாரே என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டார், சாவடிக்கலாம் ஃபுல் ஃபயர் பாம் அடிச்சிருப்பாங்க, இவர் அந்த ஃபார்முக்குள்ளே பைக் வரணும். அன்றைக்கி தான் ரஜினி சார் படம் வந்திருக்கு. அந்த படம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த சாமியாக ஒரு நடிச்சிருப்பார் பாபா, அது வந்து ஃபெயிலியரு.
பாபாவா சார்?
பார்த்துட்டு அவர் கண்ணு கலங்கிட்டு வராரு. ஏன்னா ரஜினியோட தீவிர ரசிகன் வந்து விஜய் சார்.
ஓகே.
இப்போ விஜயகாந்த் சார் சொல்கிறேன், மாதிரி விஜய் வராப்புல அப்படின்னு. ஓ தம்பி வராரா, உங்கள் பாரு தம்பிக்கு போஸ்ட் அடி எல்லாம் பண்ணு, ஆனால் எனக்கு அடிக்கக்கூடாது அப்படின்னாரு. இதேடா வம்பா போச்சு அப்படின்னு நினச்சிட்டு இதே விஜய்கிட்ட சொல்கிறேன், கேப்டன் அண்ணனுக்கு தான் அடிக்கணும், எனக்கு அடிக்கக்கூடாது. ரெண்டு பேரும் சொன்னாங்க, ரெண்டு பேருக்கும் 70 அடி அப்படி அப்படி ஏற்ற அப்படியே ரெண்டு பேருக்கும் 70 அடி கட்ட விட வச்சேன். அதான் ஹிந்தியில தான் கூப்பிட்டாங்க அவரை, நான் வரமாட்டேன்ட்டார். ஏன்னா தமிழ் மொழி தான், வேறு எந்த மொழியும் நடிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே நடிகன் கேப்டன் அவர்கள். நாங்கள் ஃபைட் கம்போஸ் எங்களுக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், எதுனாலும் பண்ணிடுவார், முடியாதுன்னுலாம் சொல்ல மாட்டார். உலக நாயகனே அவர் பேர் வச்சது 100க்கு 100 கரெக்டான பேர். பெரிய அறிவாளி. அதாவது எல்லாத்துலேயுமே சண்டை கலையாக, டான்ஸு கலையாக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், அவருக்கு வந்து தன்னம்பிக்கை நிறையா, யார் காலையும் விழ மாட்டார். சூப்பர் ஸ்டார்னு எல்லாரும் சொன்னால் கூட ஒரு சாதாரண குழந்தை தான் அவர். குழந்தை எனக்கு தெரிஞ்சு ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிற ஒரு நல்ல தங்கமான மனிதர். அதான் எளிமையின் மறு உருவம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
நிறைய சண்டை காட்சிகள் எல்லா ஹீரோக்கள் கூடயுமே பண்ணியிருக்கீங்க. நீங்க பண்ண சண்டை காட்சிகள்லயே வந்து ரொம்ப ரிஸ்கானது, இது என்னைக்குமே வாழ்நாள்ல மறக்க முடியாது அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க சார்?
பகவதி விஜய் சார் படம், அதில் வந்து ஒரு ட்ரெயின் ஃபைட் ஒன்று இருக்கும், ட்ரெயின் மேலே ஒரு ஃபைட் இருக்கும்.
ஆமா.
அதில் வந்து நம்ம ஆந்திராவில் போய் ஃபைட்டு, கரெக்ட் தான்.
கடைசி ஃபைனல் கிளைமாக்ஸ் அது.
அதில் ஆந்திராவில் ஃபைட் இருக்கும். அதில் வந்து என்னென்னா ஓடுற ட்ரெயினில் ஃப்ளைங் கிக் அடிக்கிற மாதிரி ஒரு ஷாட் வச்சுருந்தேன். அவர் விஜய் சார் நல்லா கிக்லாம் நல்லா பண்ணுவார், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவார், அவர் நல்லா பண்ணுவார். அப்போ ஓடுற ட்ரெயினில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம வந்து அப்போல்லாம் ரோப்புலாம் கிடையாது, போர்டு மிதிச்சு தான் ஜம்ப் பண்ணணும். அப்போ கேட்டேன், என்ன சார் ஓகேவான்னு. ஓகே மிஸ்டர் பண்ணிடுறேன்ட்டார். எல்லாம் ரெடி பண்ணி நான் வெங்கடேஷ் சார்லாம் ஓரமாக உட்காந்துட்ருக்கோம். ஒரு கேமரா ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆக்ஷன் சொல்கிறதுக்குள்ளே அது வந்து ஒரு 300 அடி டெப்த்து, அந்த டெப்த்தை கடந்துக்கிட்டு இருக்குது வண்டி. எங்களுக்கு தெரியல, நாங்கள் உள்ளே கீழே உட்காந்துருக்கோம். ஒரு ஃப்ளைங்கு அடிக்கிறாரு. என்னென்னா அங்கே ஒரு கேமரா வச்சுருக்கோம்ல, அப்போ பார்த்தீங்கன்னா டெப்த்தில் இருக்கார், உளுந்தா ஒன்றுமே கிடச்சிருக்காது. அந்த மாதிரி இதாகிடுச்சு. நாங்கள் எல்லாம் அது ஷார்ட் அந்த இடம் போனோன்னே அப்படியே கட்டு கூட சொல்ல அப்படியே உட்காந்துக்கிட்டோம். விஜய் சார் என்னவா சார் ஓகேவா ஓகே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஷார்ட் ஓகே சார், எல்லாருக்கும் நல்லா கலந்து போச்சு சார். நான் என்னென்ன பாருங்கள் சார் டெப்த்து என்னும்போது, அதனால் அந்த ஒன்றும் இல்லைல்ல, ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்னு சார் அப்படின்னு நினச்சோம். அது எனக்கு ரொம்ப பயம் வந்த ஷாட்டு. அதே மாதிரி ஷாஜகான்னா ஷாஜகான்னு ஒரு படம், அதே ஆந்திராவில் தான் ஓடுற ட்ரெயினில் போய் சைட் கிக் எடுக்கணும்.
ஷாஜகான்.
ட்ரெயின் ஓடும்போது காலை மேய்ச்சி இப்படி வந்து அடிக்கணும். அப்போல்லாம் ரோப்பு கிடையாது.
இப்போ நான் பண்ணி காமிச்சேன் அவருக்கு. பார்த்துட்டு ஓகே அப்படின்ட்டார். என்னென்னா நான் நிற்கிற ட்ரெயினில் அடித்தேன், அவர் ஓடுற ட்ரெயினில் அடிக்கணும்.
ஓகே.
நான் ஈஸியாக ஒரு வாட்டி 2 மணி அடிச்சிட்டேன், அது ஓகேன்ட்டார். இப்போ வண்டி ஸ்டார்ட் கேமராங்கும்போது வண்டி ஓடணும், ரன்னிங் ஆகணும். அது ஒரு 20 கிலோமீட்டர் வேகத்தில் போகணுங்க. அப்போ நம்ம ஒரு இடத்துல வைப்போம், அது ஒரு இடத்துல மிஸ் ஆகும். கீழே விழுந்துட்டார். விழுந்த உடனே என்னடா எங்களுக்கெல்லாம் ஓடி போகிறோம், ஒன்றும் இல்லை, ஒன் மோர் அப்படியே வண்டியை கட் பண்ண வேண்டாம், அப்படியே போயிட்டு இருக்கு. ஒன் மோர் ஒன் மோர்னு உடனே ஓடி எடுத்துட்டார். எடுத்த உடனே விறு விறுன்னு போகிற அவரும் அவங்க டிரைவர் ராஜேந்திரன் விறு விறுன்னு போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க. இவர் எப்பவும் ஷார்ட் முடிஞ்ச உடனே மானிட்டர் பார்ப்பார். என்னடா மானிட்டர் பார்க்க எங்கேயோ பின்னாடியே போனால் ரத்தம் ஊற்றிக்கிட்டே இருக்கு கையிலேருந்து. இது உள்ளே வந்து இந்த இடம்ல பிச்சு சதையெல்லாம் பிச்சு எடுத்துச்சு.
ஓகே.
அதை கூட சொல்லாமல் ஷார்ட் நல்லா வரணும் கேட்க போனால் அதுவெல்லாம் வந்து அவர் வந்து ரொம்ப இது. அப்புறம் வந்து ஃபயர் ஷாட்டு நிறையா வந்து ஃபயர் ஷாட்டில் அது பகவதியில் விஜய் சாரே என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டார், சாவடிக்கலாம். என்ன ஷாட்னா ஃபுல் ஃபயர் பாம் அடிச்சிருப்பாங்க, இவர் அந்த ஃபார்முக்குள்ளே பைக் வரணும். நான் ஒரு வாட்டி 2 வாட்டி பண்ணிட்டேன். ஏன்னா உள்ளே ஃபுல்லாக அந்த சோடெல்லாம் ஊற்றிட்டு வந்துட்டேன். பார்த்தாரு, என்ன பார்த்தாரு, பார்த்துட்டு அவர் சொன்னார், உங்க எனக்கு எதனா ஆகணும் அப்போ தான் உங்களுக்கு. ஏன்னா ரொம்ப அன்பாக இருப்பார் என்கிட்ட. அதாவது என்ன அப்பா அம்மாட்ட சண்டை போடுற மாதிரி, அண்ணன் தம்பி சண்டை போடுற மாதிரி என்கிட்டலாம் சண்டை போடுவார்.
ஏன்னா குழந்தையிலேருந்து நீங்க பாக்குறீங்களா சார் சின்ன வயசுல?
ஆமாம், குழந்தைலேருந்து பார்க்குறனால, ஏன்னா வேறு யாருக்கும் அந்த பழக்கம் இல்லை, எனக்கு அந்த இருக்கிறனால என்கிட்ட பயங்கரமாக இது பண்ணுவார். இல்லை சார், நான் 2 வாட்டி போயிட்டு வந்தேன், ஒன்றும் இல்லை, நான் சாதாரண மனுஷன், நீங்கள் ஹீரோ சார். நான் அப்படி தான் சொல்லுவேன், நீங்கள் ஹீரோ சார், உங்களுக்கு என்ன சார் ஆகும் அப்படிம்பேன். வந்துட்டார். ஆனால் சாப்பிட்டு வந்துட்டார், பெரிய கைத்தட்டல். எஸ்எஸ்சி என்னை வந்து சத்தம் போட்டார், எதுக்கு நீ அப்படி எடுக்கிற, நீ ஏன்னா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
விஜயகாந்த் சாரே சொல்லுவாராமே, ஸ்டண்ட்ல எல்லாம் நடிக்கும்பொழுது சண்டை காட்சிலாம் நடிக்கும்போது ரொம்ப கவனமா நடிக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் சாருக்கே சொல்லுவாரு.
ஆமாம் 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 சொல்லுவார். ஏன்னா அவர் ரொம்ப அனுபவம் இல்லையா, அவருக்கு அடியெல்லாம் பட்டிருக்கல. அது இந்த பகவதியில் அந்த சாட்டை வந்து அதுக்கப்புறம் வந்து அதே படத்தில் வந்து பைக் இப்போ வீல் தூக்கிட்டு போய் மாட்டுறாங்களா போலீஸ் அடிக்கடி. அதை நான் பகவதியில் 22 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணேன்.
ஓகே.
பேக் வீல் தூக்கிட்டு அப்படி கன்னை வச்சு டப்பு டப்புன்னு சுட்டு போவார். அதை அப்படி ட்விஸ்ட் பண்ணுவார்
ஆக்சுவலா விஜய் சார் வந்து அதுக்கு முன்னாடி நிறைய ஆக்ஷன் படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனா பட் அவரோட கெரியர்லேயே வந்து ஒரு அதிரடி நாயகனா காட்டுனது வந்து ரொம்ப ஆக்ஷன் காட்சிகள் அதிகமா இருந்தது வந்து பகவதி படம் தான்.
பகவதி. அதுக்கு ஏ வெங்கடேஷ் சாரும் ஒரு காரணம். ஏன்னா அவர் டைரக்டர், அவர் தான் அந்த இதெல்லாம் பண்ணார். ஆனால் டைரக்டர் மட்டும் நைஸாக என்கிட்ட சொல்லிவிட்டு அந்த பக்கம் ஒதுங்கிடுவார், அவர் சொல்ல மாட்டார். உதாரணத்துக்கு வந்து ஒரு கத்தி அப்படி தட்டுவார் பார்த்துங்க, தட்டும் கத்தி அப்படி சுற்றிட்டு வந்து கையில் பிடிக்கணும். அது மாதிரி நாங்கள் கம்போஸ் பண்ணிட்டோம், ஷாட்லாம் ஓகே. அன்றைக்கி தான் ரஜினி சார் படம் வந்திருக்கு. அந்த படம் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அந்த சாமியாக ஒரு நடிச்சிருப்பார் பாபா, அது வந்து ஃபெயிலியரு.
பாபாவா சார்? ஓகே.
பார்த்துட்டு அவர் கண்ணு கலங்கிட்டு வராரு. ஏன்னா ரஜினியோட தீவிர ரசிகன் வந்து விஜய் சார்.
ஓகே.
அந்த படம் பார்த்துட்டு வந்து எனக்கு அப்படியே ஒரு மாதிரி கண்ணு கலங்கி நிற்கிறார். என்ன சார் இல்லை படம் எல்லாம் திட்டுறானுங்க உள்ளே உட்காந்துருக்கோம், எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு படம் நல்லாயிருக்கு அப்படின்னா, அதெல்லாம் விடுங்க சார், நல்லா போவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லும்போது இந்த கத்தி தட்ட சொல்கிறேன். ஏன்னா என்ன இதோட காலி பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா?
<laughs>
அது தமாசா. இந்த சார் என்ன சார் நீங்கள் இதை எடுங்க, நான் வச்சுட்டேன், எடுப்போம், வேறு ஒன்று சாதா ஒன்று எடுத்துக்குவோம், எது நல்லா இருக்கோ அதை போட்டுக்கலாம் அப்படின்னேன். சரி வேண்டாம் தான் சொன்னார். இப்படி தட்டா கத்திக்காரங்கன்னு பிடிச்சாச்சு. அது 4-5 ஆங்கிள் எடுத்தேன். சர சர சரன்னு எடுத்து வெட்டுற மாதிரி. ஏன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு வெட்டுறாரு. அது வரைக்கும் வந்து பயந்துட்டு இருந்தவர் அப்போ தான் வெட்டுவார். அப்புறம் சாதாவாக ஒன்று எடுத்துக்கிட்டோம், அவர் சொன்னதுக்காக எடுத்துக்கிட்டோம். ஆனால் எடிட்டிங்கில் பார்த்து இதை போட சொன்னார். அவர் தான் சொன்னார், இதை போடுங்க நல்லா இருக்குது அப்படின்னாரு. தேட்டரில் அவ்வளோ கைத்தட்டல். அது மாதிரி ஒரு ஷாட்டில் அப்படி காலை தூக்கி அப்படி கேமராவில் வைக்கணும், வைக்க மாட்டேன்ட்டார். நான்லாம் வைக்க மாட்டேன்ட்டார். அதையும் வைக்க வச்சேன்.
எதனால வைக்க மாட்டேன்னாரு சார்?
இல்லை என்னை வந்து இவ்வளோ இதாக காமிக்கிறீங்க, நான் அவ்வளோ தூரம் தாங்க மாட்டேன். எனக்கு வந்து அப்புறம் விஜய் இப்போ ரஜினி சார் படமே இப்போ வந்து இதாக இருக்குது, அதனால் நான் வந்து யதார்த்தமாக இருந்தால் நல்லாயிருக்குங்கிற மாதிரி சொன்னார். நானும் டைரக்டர் சொன்னேன், இல்லை சார் இது ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் பண்ணி பாருங்கள் அப்படின்னோம். என்ன நிறையாக்க ஸ்ரீபெரும்புத்தூர்ட்ட ஒரு இடத்துல எடுத்து அந்த ஷாட்டு, அந்த இடத்துல ஆக்சுவலாக ஃபைட்டே இல்லை. நான் என்னை கூப்பிட்டு போனார் வெங்கடேஷ் சார், நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தால் தான் சரி கேட்பார் அப்படின்னு. அது மாதிரி நிறைய இது வந்து அது மாதிரி பண்ணோம். அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய ஆக்ஷன் படம் தான். நீங்கள் ஆக்ஷன்
இல்ல, படம் ரிலீஸுக்கு அப்புறம் ரசிகர்கள் கொடுத்ததை பார்த்துட்டு எதுவும் உங்ககிட்ட ஒப்பீனியன் சொன்னாருங்களா சார்?
ஆமாம், இங்கே வந்தார், வீட்டுக்கு வந்து சொன்னார், ரொம்ப நல்லா இருக்கு மாஸ்டர், ரொம்ப thanks.
ஓகே. ஓகே.
நான் வேணான்னே, நீங்கள் விடாமல் என்ன எடுத்தீங்க, எனக்கு ஏதோ மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் படம் இப்போ பெரிய ஹிட்டு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு ரொம்ப இது பண்ணார், ரொம்ப இது பண்ணார். ரெண்டு பேரும் பைக்கில் சாரி சுற்றுவோம். கேட்பார், மாஸ்டர் இதெல்லாம் நமக்கு இந்த மாதிரி கட்டோடு வைப்பாங்களா எல்லாம் கேட்பார், சின்ன பிள்ளை மாதிரி கேட்பார். வைப்பாங்க சார், கண்டிப்பாக வைப்பாங்க சார் அப்படின்னு ரொம்ப வச்சாங்க. அவருக்கு அதை விட பெருசாலாம் வச்சாங்க இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி அவர் வந்து, ஆனால் உழைப்பு அதெல்லாம் சாதாரணமாக சொல்ல முடியாது, கட்டும் உழைப்பு, முயற்சி, எதுக்குமே தயங்க மாட்டார். முயற்சி, அவர் மாதிரி ஒரு முயற்சி பண்ணால் யாரும் ஜெயிக்கலாங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணம் இளைய தளபதி விஜய் அவர்.
இன்னைக்கு தமிழ் சினிமால வந்து டாப் ஹீரோல நம்பர் 1ல இருக்கிறது வந்து விஜய் சார் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. திடீர்னு அது எனக்கு வேணாம், நான் அரசியலுக்கு போறேன் அப்படின்ற அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஏதோ மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. போதண்டா, இதுக்கு மேலே சாப்பாடு காசை வச்சு என்ன பண்ண போகிறோம், வேணான்னு நினைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே.
பார்க்கல, நான் பார்க்கணும்னு நினச்சிருக்கேன், பார்க்கணும் நினச்சேன்.
ஓகே.
200 கோடி என்ன சாதாரண இல்லை இல்லை.
ஆமா.
பட் ஓகே, ஒரு காலகட்டத்தில் மனுஷனுக்கு அதுக்கு மேலே காசு தேவையில்லை. காசை வச்சு என்ன பண்ணுறது, பேப்பர் தானே. உடம்ப நல்லா வச்சுக்கணும், மக்கள்கிட்ட நல்ல அறிமுகம். அவர் உலகம் ஃபுல்லாக அறிமுகம் ஆகிட்டார். அவர் வந்து ஏதோ மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. ஓகே, வரவேற்க வேண்டியது தானே, அதில் தப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு எதுலேயும் ஜெயிச்சிருவார் அவர். ஜெயிப்பா, எப்பவும் ஜெயிக்கிறது தானே செய்வார். மனசு விடாமுயற்சி தான். ஆமாம், இன்றைக்கி வந்து ரஜினி சார் கமல் இருக்கிற இடத்துல அந்த இடத்துல வந்து ஒரு நம்பர் ஒன்னாக நிற்கிறாருன்னா சாதாரண விஷயம்லாம் இல்லைல்ல. அதுவும் ஒரு காலகட்டத்தில் அவர் ஹீரோவை நடிக்கிறதுக்கே இது இல்லைன்னுலாம் சொன்னாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுருக்காரு எங்கிட்டலாம். அதெல்லாம் உடைச்சார்ல, உடச்சி இன்றைக்கி டாப் ஹீரோ இன்றைக்கி. ஏன்னா நான் ஜிம்மு திறந்தேன், நீங்கள் வெளியே வரும்போது பார்த்துருப்பீங்க, கேப்டன் இந்த பக்கம், விஜய் அந்த பக்கம், நடுவில் நான் இருப்பேன். என்னென்னா நம்ம ஜிம்மு திறக்கிறோம். ஜிம்மு திறக்கும்போது அவர்கிட்ட கேப்டன்கிட்ட தான் கேட்டேன். கேப்டன் ஓகேன்ட்டார். எப்போனா ஒரு செகண்ட் சண்டேயில் நான் வரேன்ட்டார்.
இதே விஜய்கிட்ட கேட்குறேன், ரெண்டு பேரும் ஓகேங்கிறாங்க. இப்போ விஜயகாந்த் சார் சொல்கிறேன், மாதிரி விஜய் வராப்புல அப்படின்னு. ஓ தம்பி வராரா, இங்கே பாரு தம்பிக்கு போஸ்ட் அடி எல்லாம் பண்ணு, ஆனால் எனக்கு அடிக்கக்கூடாது அப்படின்னாரு. இதேடா வம்பா போச்சு அப்படின்னு நினச்சிட்டு இதே விஜய்கிட்ட சொல்கிறேன், கேப்டன் அண்ணனுக்கு தான் அடிக்கணும், எனக்கு அடிக்கக்கூடாது. ரெண்டு பேரும் சொன்னாங்க. ரெண்டு பேருக்கும் 70 அடி அப்படி அப்படி ஏற்ற அப்படியே ரெண்டு பேருக்கும் 70 அடி கட்ட விட வச்சேன். இங்கே வந்து ஜிம்மை திறந்து வச்சாங்க. ரெண்டு பேருமே எனக்கு வந்து உயிரானவங்க, எந்த மாற்று கருத்தங்கள் இல்லாமல் உயிரானவங்க. அதில் வந்து கொடுத்து வச்சவன் நான். அதுக்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான்.
ஆக்சுவலா ஆக்ஷன் காட்சிகள்னாலே, அதாவது சண்டை காட்சிகள்ல வந்து நம்பர் 1 அப்படின்னா விஜயகாந்த் சார் தான்.
ஆமாம்,
ஸோ அவரோட அந்த பணியாற்றும் போது அந்த ஃபைட் சீன்ஸ்ல சீக்வன்ஸ்லாம் எப்படி பிளான் பண்ணி எடுப்பீங்க சார்? ஏன்னா அவரோடது பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமா தெரியும்.
ஆமாம்,
ரொம்பவே பார்க்கறதுக்கும் ஒரு ஆர்வமா இருக்கும்.
ரிஸ்க்காக பண்ணுவார். ஆமாம்
ஆமா, ரொம்ப ரிஸ்கான காட்சிகள்லாம் ரொம்ப எளிமையா பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது எப்படி சார் நீங்க?
இல்லை, அவர் வந்து எப்போதுமே அந்த ஆக்ஷனில் பெரிய இன்ட்ரெஸ்ட் உள்ளவர். ஆக்ஷன் வந்து அவருக்கு, நானும் டெய்லி ட்ரைனிங் போவேன், புதுசு புதுசாக பண்ணணுன்றதை நினைப்பார். கை இறங்கிடுச்சு அவருக்கு இடையில வந்து கை இறங்கினதுனால கையில் பஞ்ச் பண்ண முடியாமல் போச்சு. கையில் பண்ணால் இறங்கிரும், டப்புன்னு விழுந்துரும், துடிப்பார். அப்போ நான் வந்து கிக்ஸ்லாம் பண்ணி கொடுத்தது, அந்த கிக்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சார். நான் தான் சொன்னேன், கிக்ஸ் பண்ணுங்கண்ணே, கைக்கு போல் கால் அடிங்க நல்லாயிருக்கும் அப்படின்னேன். அதுக்கப்புறம் கால் பண்ணால் கால் ஒரு சர்வசாதாரணமாக வர ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு.
ஆமா, பறந்து பறந்து போற சீன்ஸ்லாம் பயங்கரமா இருக்கும்.
அப்புறம் இந்த செவரில் போய் ரிவைஸ் பண்ணி அடிக்கிறதுல அதை அடிக்க ஆரம்பித்தார். நாங்கள் சும்மா ஒரு இது மாதிரி சோபாவில் போய் காலை வச்சு இப்படி அடித்து காமிச்சோன்னே அது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அடித்தார். அது அவர் ஸ்டைல் ஆகிடுச்சு. அதான் ஹிந்தியிலலாம் கூப்பிட்டாங்க அவரை, நான் வரமாட்டேன்ட்டார். ஏன்னா தமிழ் மொழி தான், வேறு எந்த மொழியும் நடிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே நடிகர் கேப்டன் அவர்கள். ஸோ அந்த மாதிரி அவருக்கு வந்து நாங்கள் ஃபைட் கம்போஸ் எங்களுக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எதுனாலும் பண்ணிடுவார், முடியாதுன்னுலாம் சொல்ல மாட்டார். நான் ஓகே தங்கம் நான் பண்ணிடுறேன் பாரு. அவருக்கு ஃபைட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அவர் கூட உட்காந்து தான் சாப்பிட சொல்லுவார். அங்கே தனியாலாம் இல்லை, அவரும் எங்கள் கூட கீழே உட்காருவார், சேர்ல அதெல்லாம் உட்கார மாட்டார். கீழே உட்காந்து எங்கள் கூட சாப்பிடுவார். அவர்கிட்ட இருந்து யாருன்னா அவருக்கு மீனோ மட்டனோ வச்சுட்டாங்கன்னா எங்களுக்கு அள்ளி வைப்பார், சாப்பிடுங்க அப்படிம்பாரு. எனக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் அந்த மாதிரி வைப்பார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதன். புரட்சி தலைவர் எப்படி கொடுத்தாரோ அந்த மாதிரி இவரும் கொடுத்தாரு. நான் பார்த்ததில் ரெண்டு பேருமே அப்படி அள்ளி கொடுத்தாங்க. ஆமாம்
இப்போ மக்கள் திலகம் எம்ஜிஆர் இது சிவாஜி கணேசன் வந்து அவங்களுக்கு அடுத்த தலைமுறையா கமல், ரஜினி, சரத்குமார், சத்யராஜ் இப்படி எல்லாரோடையுமே நீங்க வந்து ஸ்டன் மாஸ்டரா ஒர்க் பண்ணிட்டீங்க சார்.
ஆமாம்.
ஸோ நான் இதுல வரிசையா வந்து ஹீரோக்கு சொல்றேன், அவங்களுடைய நினைவுகளை நீங்க கொஞ்சம் எங்களோட பகிர்ந்துக்கங்க சார்.
ஆ ம்.
ஃபர்ஸ்ட் உலக நாயகன் கமல்ஹாசன் சார், அவரோட மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னா எது சார்?
அவர் வந்து ஒரு பெரிய அறிவாளி. அதாவது எல்லாத்துலேயுமே சண்டை கலையாக, டான்ஸு கலையாக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், உலக நாயகனே அவர் பேர் வச்சது 100க்கு 100 கரெக்டான பேர். நான் வந்து அவர்கிட்ட ஒரு படம் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரஷ்யா எனக்கு ஷூட்டிங் போனேன், ஒரு ரஷ்ய மொழியில். அப்போ சொல்கிறேன், சார் நான் வந்து இது மாதிரி ரஷ்யா நாளன்னைக்கு போகிறேன், ஏன்னா அடுத்த நாள் எனக்கு கண்டினியூவாக ஃபைட் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது மாஸ்டர் அப்படின்னாரு. இல்லை போயிட்டு வந்துடுறேன், வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறேன். சரி ஓகே, நீங்கள் போயிட்டு வரும்போது நிறையா எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாரு. நான் நினச்சேன் என்ன எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு, என்னமோ கொண்டு வர சொல்கிறாரு அப்படின்னு. அவர் சொன்னார், அங்கே என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க, அதை நம்ம யூஸ் பண்ணலான்னாரு.
ஓகே.
அங்கே போனால் கூட அவர் அந்த டெக்னிக்கலை யூஸ் பண்ணணும்னு தான் நினச்சார். அது மாதிரி ஒரு இது அவருக்கு வந்து தன்னம்பிக்கை நிறையா, யார் காலையும் விழ மாட்டார்.
கமல் சார் வந்து யார் காலையும் விழ மாட்டார். நான் ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணும்போது என்னை வந்து அறிமுகப்படுத்தினவர் GN Rangarajan. அவர் என்ன சொன்னார்னா, தங்கம் கம்பு சுற்றுற பார்த்துருக்கியா கமல் அப்படின்னோடனே, இல்லை நிறையா நான் டூப் போட்டிருக்காரு அதை பார்க்கல அப்படின்னோடனே, பாருன்னு எம்ஜி ஏவிஎம்ல ஒன்றா செட்டில் தான் வச்சு சுற்றினேன் அப்படின்னு காலில் வந்து தொட்டார். எல்லாருமே சொன்னாங்க யாரையும் தொட மாட்டார் அவர். ஆனால் அந்த கம்பு கண்ணுக்கு தெரியாத வேகம். அதுக்கு அடுத்து அவர் வந்து இந்த படம் பண்ணுறாரு, தேவர் மகன். தேவர் மகனுக்கு என்ன தான் மாஸ்டர் ஃபிக்ஸ் பண்ணார். ஆனால் நான் வந்து அப்போ ரஷ்யாவில் இருந்தேன், பண்ண முடியாமல் போச்சு. ஸோ அந்த மாதிரி அவர் நிறையா அவர் கூட அவர் மாதிரி அறிவாளி தமிழ் சினிமாவில் அவர் ரொம்ப அது அதில் அவர் பெரிய அறிவாளி. அவர்
ரஜினிகாந்த் சார் பண்ணி
நல்ல மனிதர். அதாவது சூப்பர் ஸ்டார்னு எல்லாரும் சொன்னால் கூட ஒரு சாதாரண குழந்தை தான் அவர். குழந்தை எனக்கு தெரிஞ்சு எங்கெல்லாம் பைக்கில் வந்து ஜாலியாக பின்னாடி உட்காந்து பெங்களூரே சுற்றிருக்காரு. சுற்றிட்டு அவர் என்ன எங்கெல்லாம் கண்டக்டராக இருந்தார், அது மாதிரி எல்லாமே அவர் மனசில் இருக்கிறது ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிற ஒரு நல்ல தங்கமான மனிதர். ஸ்கூட்டரில் பெரிய ஆர்டிஸ்ட் ஆனால் கூட ஸ்கூட்டரில் வருவார். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஸ்கூட்டரில் வருவார். நாங்கள் சொல்லுவோம், என்ன சார் நீங்கள் என்ன, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஹெல்மெட் போட்டு வருவார். அப்போ ஹெல்மெட்டு வந்து இப்போ யாரும் போடுறதில்ல, இருந்தாலும் அப்போல்லாம் போட்டு அவர் வந்துடுவார். ஏன்னா தெரியும் இல்லை, அதனால் வந்துடுவார். அதுதான் எளிமையின் மறு உருவம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அது எந்த இன்னும் இன்றைக்கும் சொல்கிறேன், எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் சொன்னேன், உடனே மொத ஆளாக வந்து நின்னார். எல்லாரும் சொன்னாங்க வரமாட்டார் அப்படின்னு. ஆனால் மொத ஆளாக வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இருந்துச்சு போனார். யாரையும் வந்து அவர் மதிக்காமல் விட மாட்டார். இன்றைக்கி அவர் உடம்பு அவ்வளோ சரியில்லாமல் போயும் இன்றைக்கி திருப்பி அவர் மீண்டு வச்சு வந்திருக்காருன்னா அவர்கிட்ட இருக்க சித்தர்களும் அவரோட ஒரு ரொம்ப பக்தி தான். அது மாதிரி யார்கிட்டையும் அவர் பந்தா பண்ணி நான் பார்த்ததே இல்லை. அது நல்ல எளிமையான மனிதர் சூப்பர் ஸ்டார்
ஓகே. ஸோ இப்போ இவங்க 2 பேருக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அண்ட் விஜய் சார், இவங்க 2 பேர் தான் சொல்லுவோம்.
விஜய். ஆமாம் விஜய், ஆமாம் விஜய் சார்.
ஸோ இப்போ இந்த 2 பேர்ல பணியாற்றிய அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
அதான் விஜய் சார் வந்து எப்போதும் நான் அவருக்கு எங்கே நான் வந்து ஷூட்டிங் பண்ணால் அவர் காரில் வந்து எனக்கு பிக்கப் பண்ணிட்டு போவார்.
ஓகே.
அவர் அந்த அந்த காரணமே தேவையில்லை அவருக்கு. ஆனால் என்னை வந்து பிக்கப் பண்ணிட்டு போவார், என்னை கொண்டு வீட்டில் விட்டு போவார். அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் செய்கிற ஒரு எளிமையான ஒரு பெரிய நல்ல மனிதர். யார் கஷ்டப்பட்டாலும் உடனே போய் இவர் யாரையும் உதவி பண்ணுறது தெரியாமல் பண்ணுற மனிதன்
Ajith sir.
Ajith sir. Ajith sir ஒரு 3 படம் பண்ணியிருக்கேன். அவர் வந்து என்னென்னா அவள் வருவாளா, அதான் ஃபஸ்ட் ஆமாம் படம் பண்ணேன்.
அவள் வருவாளா?
அதில் ஒரு சின்ன ஃபைட் தான் எடுத்தோம். அப்புறம் பகைவன் ஒரு படம் பண்ணோம். அப்போ வந்து மியூசியத்தில் தான் ஃபைட்டு. அப்போ ஒரு லாரியில் வந்து இந்த கிருஷ்ணன் கிக்கு சொன்னல, கேப்டன் அடிப்பார்ல, அது மாதிரி ஒரு கிக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணால் அவர் அங்கே அஜித் சார் அங்கே உட்காந்தாரு. அங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க மேக்கப் வந்து சொன்னார், மாஸ்டர் அவர் ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னா. அப்படியா அப்படின்னா எனக்கு அப்போ தெரியாது ஆப்ரேஷனு. சரி சரி சாப்பிட்டு எடுங்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்தார். அப்படியே மேலே கை போட்டு, என்னம்மா சார் ஏன் அங்கே மாற்றுறீங்க, நல்லா இருக்கு அந்த சாப்பிட்டு அப்படின்னாரு. இல்லை சார் அதை அப்புறம் பண்ணிக்கலான்னு சொன்னா நான் அடிக்கிறேன் அப்படின்னாரு.
ஓடி வந்து அடித்தார். அவர் வந்து யாரும் ஃபைனல் கார்டு ஆப்ரேஷன் இப்படி இப்படி தான் நடந்து போவாங்க. அது இல்லாமல் அதெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்து அதையெல்லாம் ஜெயிக்கணும்னா மனசில் தைரியம் இருக்கணும். அந்த தைரியமான மனிதர் அஜித்து. அதனால தான் இன்றைக்கி வந்து அவரும் ஒரு பெரிய ஸ்டாராக வளர்ந்துருக்கிறாருன்னா அதுக்கு வந்து எதை வந்தாலும் சரி நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவர். அதனால தான் அவர் வளர்ந்து வந்திருக்காரு. அவர் நல்ல மனிதர்.
சரத்குமார் சாரோட பணியாற்றிய அந்த அனுபவம் எப்படி சார்?
அவர் என் ஸ்டூடெண்ட். அவரும் நடிக்க ஆரம்பித்து அப்படியே ஹீரோவாகி ஒரு பெரிய ஸ்டார். அவரோட முயற்சியிலேயே வந்து நாட்டாமை மாதிரிலாம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான வெற்றி படம், தொடர்ந்து வெற்றி படம் இருக்குது, தோல்வி படமே இல்லை, அவ்வளோ பிரம்மாண்டமான வெற்றி படம். நல்ல அவரை நம்ம அவர் உடம்பை நல்லா பாதுகாத்துக்குவார். எல்லார்ட்டையும் அன்பாக, ஒரு எம்ஜிஆர் மாதிரி எல்லார்ட்டையும் வந்து பார்த்தோன்னே தோளில் கை போட்டு அன்பாக பேசுகிற நல்ல மனிதர் சரத்குமார்.
Okay sir. அதே மாதிரி சத்யராஜ் சார்.
சத்யராஜ் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறது, மாமனிதர் தான் சொல்லணும். அவர் தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர். உண்மையிலே அவர் எம்ஜிஆருக்கான தகுதி. நான் அப்போவுமே சொன்னவங்ககிட்ட, ஃபைட்டு முடிஞ்சோடனே ஃபைட்டர்ஸ் கையில் அப்படியே ஒரு பெரிய கவரை கொண்டு தள்ளி கொடுத்துட்டு போவார். அது 10 இருக்கும், 25,000 இருக்கும், கொடுத்துட்டு போவார். எத்தனை பேர் இருக்காங்க பொறுத்து, 5 பேர் இருந்தால் 10,000 இருக்கும், 10 பேர் இருந்தால் 25,000 ரூபாய் இருக்கும். அந்த மாதிரி யாருக்குனாலும் சரி, இது வரைக்கும் அவர் உதவி பண்ண யாருக்குமே தெரியாது, எனக்கு தான் தெரியும். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தெரியும், சினிமாவில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப நல்ல மனிதர். எந்த இடத்துலையும் வந்து அவர் வந்து இமேஜே பார்க்காத ஒரு மனிதர். எப்படி ரஜினி சாரோ அது மாதிரி இவரும் இமேஜை பற்றி பேசவே மாட்டார். அவர் பாட்டு இப்போ போவார். ஆனால் டாப் ஹீரோ அவர் தான். ரொம்ப நல்ல மனிதர். அவரும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.